ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணியை பார்த்து மற்ற அணிகளாக பயப்படுறாங்க. இதனால தான் அவங்க ஐசிசி தொடர் வந்தால் ரொம்ப நல்லா பண்ணுறாங்க. இதை பாகிஸ்தான் அணி பார்த்து கற்றுக்கணும். கண்டிப்பாக ரொம்பவே ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணால் மட்டும்தான் இந்த மாதிரிலாம் டாமினேஷனால் பாகிஸ்தான் விளையாட முடியும். இதேமாரி போச்சுன்னா கடைசியில் பாகிஸ்தானோட நிலைமை என்ன ஆகும்னு எனக்கு தெரியாது. இந்த நாளைக்கு தொடங்க போகிற இந்தியா வர்சஸ் நியூசிலாந்து இறுதிப் போட்டியை இந்தியா தான் வெற்றி பெறும் சாம்பியன் ட்ராஃபியில் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் அணியின் முன்னாள் கேப்டன் சொல்லாங்க, நட்சத்திர வீரர்னு சொல்லலாம், Misbah ul haq பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் அணியை கழுவி ஊற்றிருக்காருன்னு சொல்லலாம். இந்திய அணிக்கு நாளைக்கு தொடங்க போகிற ஃபைனலுக்கு ஆதரவாக பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, Misbah ul haq என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இது பாகிஸ்தானில் நடத்துகிறாங்க இந்த சாம்பியன் ட்ராஃபி, இதில் பாகிஸ்தான் ஃபைனல் போகாது, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னோட கருத்துப்படி பார்த்தீங்கன்னா இந்தியா மற்றும் பாகிஸ்தான் தான் ஃபைனல் போது நான் எதிர்பார்த்தேன். பட் நியூசிலாந்து ரொம்ப சூப்பராக பண்ணாங்க. எனக்கு ஏற்கனவே தெரியுங்க இந்தியா ஃபைனலுக்கு வந்துருன்னு சொல்லிட்டு, கூட பாகிஸ்தான் வந்தால் நல்லா இருக்குன்னு தான் நான் நினச்சேன். பட் இது இதுமாரி பாகிஸ்தான் வராது, இந்த மாதிரி ஒஸ்ட்டாக விளையாடுறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நாளைக்கு நடங்க போட்டி நடக்கிற போட்டி பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு நிறைய சாதகம் இருக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா குவாலிட்டியான ஸ்பின்னர்ஸை வச்சுட்டு இருக்காங்க நியூசிலாந்து அணியை விட. அதனால தான் அவங்களோட பெஸ்ட்டு நான் சொல்கிறேன். கண்டிப்பாக இந்திய அணி வெல்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. என்னோட ஆதரவும் நான் இந்தியாவுக்கு தான் தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு Misbah ul haq பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு ஆதரவாக பேசியிருக்காரு. நாளைக்கு தொ நாளைக்கு தொடங்க போகிற India versus New Zealand semifinal போட்டிக்கு. எஸ், அவர் சொல்கிறது கரெக்டுங்க. நல்ல குவாலிட்டியான ஸ்பின்னர்ஸ்லாம் இருக்காங்க. பட் நாளைக்கு அந்த நாள் யார் நல்லா பண்ணுறாங்களோ அவங்க மட்டும்தாங்க கோப்பையை வெல்ல முடியும். அது எப்படி வேணால் மாறும். ஏன்னா ஃபஸ்ட்டு பேட்டிங் நீங்கள் எடுக்கலாம், செகண்ட் பேட்டிங் நாங்கள் எடுக்கலான்றதெல்லாம் வேலை ஆகாது. அன்றைக்கி அந்த டேல யார் நல்லா பண்ணுறாங்களோ அவங்க கோப்பையை வெல்லுவாங்க. பட் வருண் சக்கரவர்த்திக்கு ஒரு ஸ்கெட்ச் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிற நியூசிலாந்து பேட்ஸ்மேன்கள். ஏன்னா லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா அஞ்சு விக்கெட் எடுத்தாருங்க நியூசிலாந்து பேட்ஸ்மேன்களை புரட்டி போட்டாருன்னு சொல்லலாம். அதனால் கண்டிப்பாக வருண் சக்கரவர்த்திக்கு ஒரு கண்ணு வச்சுருப்பாங்க, எப்படி அவர் அட்டாக்கிங் பண்ண ஆடுறதுன்னு சொல்லிட்டு. நம்ம அணி வேறு எந்த சேஞ்சஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. சேம் டீம் தான் போவாங்க. நான்கு ஸ்பின்னரோட ரெண்டு ஃபாஸ்ட் பவுலர். என்ன ஒரே ஒரு ட்ராபேக்னா, எதனா ஒரு ஃபாஸ்ட் பவுலர் அடி வாங்கிட்டா நம்ம இந்திய அணி நிலைமை ஃபாஸ்ட் பவுலிங்கில் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா செகண்ட் ஹாஃப் ஃபஸ்ட் ஹாஃபில் எடுத்துட்டுன்னு வச்சுக்கோங்க, ஃபஸ்ட் ஹாஃப் நியூசிலாந்து பேட்டிங் ஆடினா நம்ம டெத்துலலாம் போடுற மாதிரி வருங்க. அதனால் கண்டிப்பாக ரொம்ப ஒரு தேவையான ஒரு யோசிச்சு யோசனை, நாலு ஸ்பின்னரோட போகிறாங்களா இல்லை ரெண்டு சீமர்ஸ் இல்லை மூணு சீமர்ஸ் மூணு ஸ்பின்னர்ஸோட போகிறாங்களா சொல்லிட்டு நம்ம பொறுத்து இருந்து பார்க்கணுங்க. ஆனால் என்ன கேட்டால் சேம் டீம் தான் போவாங்க, எந்த அளவுக்கு சேஞ்சஸ் பண்ண மாட்டாங்க. பொறுத்து இருந்து பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், நாளைக்கு இந்த மாதிரி ஒரு பிளேயிங் லெவல் போனால் கண்டிப்பாக நியூசிலாந்தை புரட்டி போட்டுடலாம்பா அப்படின்னு நீங்கள் நினைக்கிற எந்த பிளேயிங் லெவல்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.